வணக்கம்.
வணக்கம். பாரதிய ஜனதா ஹேட்ரிக் வெற்றி பெற்றிருக்கு. நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் மூணாவது முறையா பதவி ஏற்கிறாரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அப்புறம் என்னன்னா, இதுல சிறப்பு, நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூணாவது முறையா மோடி அவர்கள் தான் பதவி ஏற்கிறாரு.
மூன்றாவது
அது ஒரு சிறப்பு. ஆனா என்ன பார்த்தீங்கன்னா, அவ்வளவு தேர்தல் முடிவுகள் இவ்வளவு வந்தும் இந்த தடவை அவங்களுக்கு பாரதிய ஜனதாவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல.
தனி
ஆனா கூட ஆட்சி அமைக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி ஏற்கனவே அவங்க ரெண்டு முறையும் கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுத்திருந்தாங்க.
கூட்டணி ஆட்சி,
ஆனா அது கூட்டணி ஆட்சின்னு சொல்ல முடியாது, இது கூட்டணி ஆட்சியாவே ஆயிடுச்சு.
தனிப்பெருமை இல்லைன்னா
ஆமா, தனி பெரும்பான்மை இல்லை. என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வழக்கம் போல அவங்களுக்கு ஒரு சீட்டும் கிடைக்கல.
கிடைக்கல.
ஆனா கூட தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்தாரு,
ஏன்னா ஏற்கனவே முருகன் அமைச்சராக இருந்தார், இணை அமைச்சராக இருந்தார்.
இணையமைச்சரா இருக்காரு. ஆமா, இருந்தார்.
இப்போ இல்லை. ஏன்னா அவர் இந்த தடவை கிடைக்குமா கிடைக்கலையாங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அடுத்து என்னன்னா, annamalai, அதாவது மோடியினுடைய பார்வையில இந்த கட்சியை வளர்த்ததா சொல்லிக்கிறாரு மோடி. முருகன், ஆமா, இவர் தான் அந்த டீமை பாராட்டினாரு.
பெரிய பாராட்டே சொல்லியிருக்காரு. அவர் டீம் பத்தி பேசியிருக்காரு.
ஆனா தனிப்பட்ட முறையில மோடி கிட்ட இவர் ரொம்ப செல்வாக்கு பெற்றிருக்காரு.
நாம பர்டிகுலரா சொல்லல,
அந்த அடிப்படையில annamalai இந்த தடவை மந்திரி ஆகுறாரு. அது முக்கியமான லாக்கா கூட கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறாங்க.
கொடுப்பாங்க.
annamalai அல்லது சாரி annamalaiக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்தது யாருன்னா தமிழிசைக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும்.
அப்போ முருகனுக்கு வாய்ப்பு இல்லையா?
முருகன் அல்லது தமிழிசை, இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர், ரெண்டு மந்திரி கண்டிப்பா உண்டு.
ஒன்று
ஆமா, ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட கேபினட்டே கிடைக்கிற மாதிரி
கவர்னர் கவர்னர் பதவியை திறந்த ஒரு கௌரவம் கௌரவம் கொடுக்குறாங்க, கௌரவப்படுத்துறாங்க.
தொடர்ந்து. ஆமா, ஏன்னா அவங்க கவர்னர் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்து அது ரெண்டையும் ரிசைன் பண்ணிட்டு வந்து களத்துல போட்டிக்கிட்டு ஒரு கௌரவமான ஓட்டு வாங்கிட்டாங்க.
கொடுத்துட்டு கொண்டு வாங்க.
ஸோ அதை கௌரவப்படுத்துற மாதிரி
உழைப்பு அவங்க வந்து நீங்க நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு annamalai கட்சியை வளர்த்துருக்கலாம். அன்னைக்கு பிஜேபினாவே யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வளர்த்தாங்க.
அந்த காலகட்டத்துல வளர்த்தாங்க.
அதுக்கு வந்து சும்மா சொல்லக்கூடாது, அவங்கள வந்து பாராட்டியே தீரணும்.
ஆமா, அத பாராட்டியே தீரணும்.
கடுமையான விமர்சனம்.
ஆமா,
டெல்லி கூட சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, பரட்டன்னு திருப்பி என்னை பத்தி போட ஆரம்பிக்கிறாங்கன்னு அப்படின்னு.
போட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த அம்மாவுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தடவை ரெண்டு பேருக்குமே கேபினெட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்கு.
ஆனா இன்னொன்னு என்னன்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சியில வந்து ஒருத்தருக்கு ஒரு பதவி.
ஆமா ஆமா.
அந்த இதுல அவர் அமைச்சர் ஆயிட்டாருன்னா மாநில தலைவர் யாரா இருப்பாங்க?
இல்லை, அப்படி அதுதான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்போ ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஏற்கனவே annamalai சொன்னதுதான் என்னன்னா, நிற்க போறீங்களா நீங்க எம்பிக்கு போட்டியிட போறீங்களான்னு கேட்டப்போ, இல்லை இல்லை நான் வேணான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம் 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 ஆமா, இப்பவும் அப்படித்தானே சொல்றேன்.
ஆனாலும் ஆ சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் கோயம்புத்தூருக்கு அவருக்கு வந்து லிஸ்ட்ல வந்துருச்சு, அவர் பேர் வந்துருச்சு.
ஆமா. ம் ம்
இந்த மாதிரி என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு எனக்கு ஒரு இலக்கு கொடுத்துருக்குறாங்க, சட்டசபை தேர்தல் தான் எனக்கு ஒரு இலக்கு கொடுத்துருக்குறாங்க, அதனால என்னைய வந்து மாற்ற மாட்டாங்க, நானும் வேணான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு நெருக்கமான நண்பர்கள்ட்ட அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
ஆனால் அவர் அவர் சொல்றதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே தான் இருக்காதுன்னு வச்சுக்கோங்க.
இருக்காது.
என்னம்மா நீங்க சொன்ன மாதிரி
இல்ல, டெல்லி வட்டாரத்துல இவருக்கு அமைச்சருங்கிறது கிட்டத்தட்ட உறுதியா தான் பேசிக்கிறாங்க.
அமைச்சருங்கிறத கிட்டத்தட்ட முடிவு ஆயிடுச்சு.
ஆமா,
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட எப்பயுமே மாநில தலைவருங்கிறப்போ கொஞ்சம் செல்வாக்கான தலைவராகவும் இருக்கணும்.
ஆமா,
அதே சமயத்தில் எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் அவர் வந்து அதிமுகலேருந்து வந்தவர்னா கூட இப்போ வந்து கிட்டத்தட்ட நல்ல ஈல்டாயிட்டார்.
போகணும். ம் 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 ஆமா. ம் ஆ
ஒரு நல்ல ஒரு நல்ல ஒர்க் பண்ணுறாரு, ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரு, ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அவர் உருவாக்கிட்டு இருக்கார்.
ம் ம் ம்
அப்படிதான் சொல்லணும். தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரனுக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு உருவாகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதனால இந்த தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு பட்டியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதலாவதாக நீங்கள் வந்து நயினாரை தவிர்க்கவே முடியாது.
ம் இல்ல அந்த நாலு கோடி வந்து தவிர்க்குமே.
இல்லை, நீங்கள் நாலு கோடிங்கிறது இது சகஜம். இது நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டார் அவர், ஏன் பணம் இல்லைன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
அதனால நீங்கள் அது ஒரு விசாரணை தனியாக இருக்குது. என்ன காரணம் என்னன்னா, இப்போ மந்திரியானா தானே பிரச்சனை அவருக்கு, இல்லை எம்பி ஆயிருந்தா தான் இந்த பிரச்சனை.
ம்
இது கிரிமினல் வழக்கு அப்படின்னு இல்லை, இது மாநில தலைவர் தான், அதனால ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
ம் ம்
பட் அடுத்த கட்டமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேராசிரியர் சீனிவாசன் மதுரையில் நின்னார்ல, அவரும் ஒரு கணிசமான வாக்கு ரெண்டாவது அடிப்படையாக ஆர்எஸ்எஸ்காரரு, இன்னும் ரெண்டாவது நல்ல ஒரு பேச்சாளர், ஒரு இளைஞர்களை ஒரு பெரிய ஒரு ஈர்க்கக்கூடிய அளவு நல்லா பேசுவார், நல்லா நல்லா பேசுவார் அவர்.
ம் சீனிவாசன் மதுரை. ஆமாம், வாங்கினார். ஆ டிபேட்ல எல்லாம் நல்ல புள்ளி விவரங்கள்லாம் கொடுப்பாரு. ஆமா.
ஸோ வந்து அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே பட்டியல் அதிகமாக போயிட்டு இந்த கற்பகுணம் வந்து ஏற்கனவே நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா துணைத்தலைவராக இருக்கிறாரு.
கருப்பு முருகானந்தம் துணைத் தலைவராக இருக்காரு.
அதனால் நீங்கள் ரெண்டாவது சில விஷயங்களில் வந்து அவங்க ஒரு நிறையா விஷயங்கள் பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா, அப்படி பார்த்துருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும், கருப்பு முருகானந்துக்கெல்லாம் கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும். ம்
நீங்கள் தமிழிசைக்கு முன்னாடியே கூட கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கலாம். ஆ
அவங்களுக்கு என்ன காரணம்னா, அவருமே ஒரு இருபது வருஷமாக இருக்கார்.
ம் ம் ம்
பட் இன்னைக்கு ஃபீல்டில் ஒரு செல்வாக்கு, ரெண்டாவது இளைஞர்களுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் ஏற்கனவே விஜய் வர போகிறாரு, ஏற்கனவே உதயநிதி ஒரு முக்கிய பொறுப்பு திமுக வந்துட்டார்.
ம் ம் ம்
ரெண்டாவது annamalai ஒரு இளைஞர்களுடைய கவரக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு.
ம்
ஸோ அதுக்கு ஈக்குவலாக ஒருத்தரை போட வேண்டிய கட்டாயத்தில் bjp இருக்குது.
ம்
காரணம் என்னன்னா, இருபத்தி ஆறு எலெக்ஷன் சட்டசபை எலெக்ஷனில் இதே மாதிரி ஒரு கணிசமான வாக்குகளை கா வாங்கி காட்ட வேண்டிய, ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால ஸோ நீ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் நயினார் இல்லைன்னா பேராசிரியர் சீனிவாசன் மாதிரி ஆட்களுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் வாங்கணும். ம்
எப்படி இருந்தாலும் என்னைக்கு இந்த விஷயம் கிட்டத்தட்ட நாளைக்கு ஈவினிங் பதவி ஏற்கும்.
ம் தெரிஞ்சு போயிடும். ஆமா.
அந்த கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமருடைய எல்லாமே வந்து எல்லா மந்திரிகளும் பதவி ஏற்றுருவாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் வந்து எல்லாமே போயிருக்காங்க. யார் யார் போயிருக்கா?
ம் ம் ம்
தமிழிசை போயிருக்காங்க, நயினாரும் போயிருக்காரு, ரெண்டாவது முருகன் அங்கே ஏற்கனவே இருக்காரு, நீங்கள் annamalai போயிருக்காரு.
இருக்காரு.
இதில் என்ன விஷயம்னா, இப்போ நீங்கள் annamalaiயே சொல்கிறீங்க, இப்போ annamalaiனா அவரை வந்து எம்பி ஆக்கணும், அந்த ஒரு கட்டாயம் இருக்குது.
ம் ம்
எப்படி வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அவங்க வடக்குலலாம் நிறைய ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அங்கேருந்து ராஜ்யசபா, ஆமாம், ராஜ்யசபா கொடுத்து வந்துடலாம்.
இப்போ ஒரிசா கூட வச்சிருக்காங்க,
இப்போ இல்லைன்னா முருகனுக்கு மந்திரி பதவி இல்லைன்னா அந்த ரிசைன் பண்ண வச்சுட்டு அதே இடத்துல கூட இவரை நிறுத்தலாம்.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு அவர் ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் வந்தார் நினைக்கிறேன், எம்பி ஆனார்.
தமிழ்நாடு இருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஒருவேளை அப்படி கூட பண்ணலாம்.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ஒரு ரெண்டு பேருக்கு இதுல அதுதான் ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டு பேரையும் நாங்க ராஜ்யசபா கொடுத்து இது பண்ணணுமா?
கொண்டாந்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கா?
ஆமா, அப்படி ஆ அப்படியே யோசிப்பாங்க.
அவ்வளோ பெரிய ஒரு தேவைகள் இருக்கான்னு. ஏன்னா நீங்கள் கேரளாவில் வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும், சுரேஷ் கோபிக்கு கொடுத்துக்கணும்.
கொடுத்தாகணும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எம்பி ஆயிருக்காரு அவர், பெரிய ஆமாம், அவர் வேணான்னு சொல்றாரு, கண்டிப்பாக இருப்பாங்க.
ஆமா, இல்ல அவர் கூட வேண்டாம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரா? ஆனா கண்டிப்பா அவரையும் பதவி ஏற்க வைக்கணும்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, எப்போ பார்த்தா நம்ம ஒரு சூழ்நிலை இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா முருகனுக்கு வேற வழியே இல்லை, காலத்தின் கட்டாயம்.
ம் ஆமா.
ஏன்னா ரெண்டு பேரும் எம்பி ஆக்கி மந்திரி ஆக்கிறதுக்கு முடியாது.
ம் ம்
ஸோ தமிழிசையா இவர் annamalai அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த அடுத்தடுத்த விஷயங்கள்ல பார்ப்போம் பார்ப்போம் நாளைக்கு தெரிஞ்சிடும், என்னன்னு தெரிஞ்சிடும், பார்ப்போம்.
முருகனா ஆ பார்க்கணும். ஆமா ஆமா. வணக்கம்.